மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மீனாட்சியம்மன் கோவிலுள்ள முக்குருணி விநாயகருக்கு பதினெட்டு படி அரிசியில் செய்யப்பட்ட கொழுக்கட்டை படைக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேசுவரர் திருக்கோவிலில் உள்ள பதினொன்று அடி உயரம் கொண்ட முக்குருணி விநாயகருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கொழுக்கட்டை சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதன்படி இந்தாண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மதுரை மீனாட்சியம்மன் கோவில் முக்குருணி விநாயகருக்கு அதிகாலையில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. மேலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அருகம்புல் மாலை மற்றும் பல்வேறு மலர்களால் ஆன மாலைகள் சாற்றப்பட்டு விநாயகருக்கு வெள்ளிக்கவசம் அணிவித்து தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டியில் அதிகாலை முதலே அருகம்புல்லுடன் சாமி தரிசனத்திற்காக பக்தர்கள் வருகை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சாமி தரிசனத்திற்காக பக்தர்கள் அதிகாலையிலிருந்து வந்த வண்ணம் உள்ளனர். குடைவரை கோயிலான இக்கோயில் தமிழ்நாட்டின் மிகப்பழமையான குகை கோயில்களுள் ஒன்றாகும். இங்கு விநாயகப் பெருமான் மற்ற இடங்களில் காணப்படுவதைப் போல நான்கு கைகளுடன் இல்லாமல் இரு கைகளுடன் காணப்படுகிறார். இந்த ஆண்டு சதுர்த்தி விழா இக்கோயிலில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. அன்றிலிருந்து தினசரி பகல் மற்றும் இரவில் உற்சவர் ஸ்ரீ கற்பக விநாயகர் திருநாள் மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இரண்டாம் நாள் விழாவில் இருந்து இரவில் மூஷிக வாகனம், சிம்ம வாகனம், பூத வாகனம், கமல வாகனம், ரிஷப வாகனம், மயில் வாகனம், குதிரை வாகனங்களில் உற்சவர் எழுந்தருளி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று விநாயகர் சதுர்த்தி என்பதால் தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் குவிந்து வருகின்றனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.